நீங்க மணமக்களை பாரு, அப்படிதான் கொட்டாவுல விடுவோம். இப்படி திருப்பி விடுங்க, பாக்ஸ் இப்படி கவுத்துடுவோம். போச்சு நாடாண்டு போது. ஐயோ ஐயோ அம்மா ஓடுறீங்கம்மா,
ஐயோ வெக்க பாத்துக்கிச்சு.
அது திருப்பி சிக்கி சாஞ்சிச்சது. எனக்கு தெரியும் அந்த கல்யாணத்துல என்னவோ நடக்க போதுடா,
வெக்கு பாரு பத்துக்கு சிரியம்மா.
என்னவோ நடக்க போகுது.
ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல, தண்ணி ஊத்திட்டாங்க, யாரும் ஏந்து போவாங்க.
அது வேற பலிக்கு வேற வரும்போது ஆயிடுச்சு போச்சு, பெட்டி போற பத்துக்குச்சு.
ஏய் ஏய் வேற வா அம்மாடா.
என்னன்னு எனக்கு ஒண்ணும் புரியலடி அம்மா. என்ன மொத்தம் அடி இந்த கல்யாணம்.
ஐயோ மஞ்சால பூசிட்டாங்க, விறு விறுன்னு எரியுது அடி அம்மா.
ஏ மிளகாத்தூள் கலந்துட்டு இருக்கிறாங்கடா பாய.
மாப்பிள மாப்பிள மாட்டு வண்டியிலே பிள்ளைய பத்த அப்பா வரா ஓட்ட வண்டியிலே.
ஓட்ட வண்டி. ஏய், எனக்காட ஓட்ட வண்டி? நான் யாரு? புள்ளிக்கு அப்ப.
வண்டியில வந்து ஏறுனா இப்படி வர்ற,
இப்போ ஏய், எனக்கு போய் ஓட்ட வண்டில ஆ ஆ ஆ
அடிக்கிறதுக்குன்னா அவ்வளவு வேகம் வர்ற. ஓடு வண்டியிலே, அவர் ஆட்டோ வண்டியிலே, அவர் குதிரை வண்டியிலே.
ஏய், செஞ்சி ராஜாதாசி மாதிரி குதிரை வண்டியில் வருவார் என்னோட தந்தை.
ஏங்க தார்பா வேற கிளம்பு நீ உக்காரு.
நீ உக்காருப்பா, உக்காருப்பா, சீக்கிரம்
மணமேடை வேற பிச்சுக்குன்னு ஓடி போடும் பொழுது உக்காருங்க. மூத்திர நேரம் நெருங்குதே.
ஏய், நேரம்டா.
உட்காருடா. அவன் ஒரு ரெண்டாம் கட்டம் அவன் அப்படிதான் இருப்பான். உக்காரு.
வா உக்காரு, பண்ணு உக்காரு.
இவனுக்கு என்ன குறைக்கிற
ஏங்க மாப்பிள்ளை வந்தாச்சு. அடுத்து தோ கூட்டம் அம்மா பொண்ணுக்கு ஜோடி பிளான் முடிச்சாமா?
பொண்ணுடா. ஏய்,
எத்தனை பேருக்கு ஜோடிக்கிறீங்கம்மா?
டேய், நீங்க ஐயாயிரம் பேருடா.
ஐயாயிரம் பேரை ஜோடிக்கிறீங்க. ஏய் ஐயாயிரம் பேருக்கு ஜோடிச்சுமா ஒண்ணும் முடியல.
இன்னும் முடியலடா.
ஜோடிச்சு அனுப்புமா, மாப்பிள்ளை போயிச்சுக்கிறாரு.
மாப்பிள்ளையா இது போக சொல்றேன்.
ஏய் மாப்பிள்ளை எழுந்து போனா யாருக்கு தாலி கட்டு நாணம் உண்டா?
போற நீ கத்த.
மாப்பிள்ளை உன்னை போக சொல்றாங்க, என்ன கட்ட சொல்ற? ஏண்டா
வேலைக்கார பையன் குமாரா.
ஆ
ஏய், உள்ள மேக்கப் பண்ணிட்டு இருக்க, உள்ள வராதடா.
அடி என்னாடி பண்ணி
என்னடா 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 டேய், என்னாச்சு? ஏய்,
அட போடா பாய்ங்க.
யார போடான்ற?
இல்லைங்க பொண்ணு டேலண்ட் போனா அவுத்து போட்டு பாத்ரூம் உட்காந்துக்குதுங்க.
உள்ள போலாமாடா நீ?
என்ன நிலக்கு வச்சாங்களே சுத்தம் பண்றதுக்கு பாத்ரூம் போய்க்குது.
அவங்க போனாங்கடா, நீ ஏன்டா உள்ள போன?
ஏங்க நீ பொண்ணு உடனே கழுத்து நேரம் உள்ள போட்டா வெளியே கூப்பிட்டா மிரட்டிட்டு போன அசாத போய் எட்டி பார்த்தேன்.
வெளியில கூப்பிட வேண்டியது தானே? ஆ, எட்டி பாத்தியா?
அவனு கிட்டே உட்காந்துக்குது சாமி.
அடிச்சுக்கோ அப்படியே.
கம்ப்ளீட் பாடுறா மாப்பிள்ளை பாடுறா.
என் மகனை பாடுறா.
ஐயோ மியாவ் மாப்பிள்ள சார் பாத்ரூம்ல போய் பொண்ணு குளிக்கும் போது பாத்ரூம் உனக்கு எதனா வருத்தமா?
ஆ, பூனடா அவன்.
ஆமா, நான் கோச்சிக்கினேன்.
கோயிச்சுக்கினியா?
ஆமா.
கோயிச்சு கோயிச்சுக்கு யாருக்கு என்ன?
டேடா என்னடா
ஆமா ஆமா
ஆரம்பத்திலே வர வலு போயிது. என்ன நடக்குமோ தெரியல கல்யாணம்.
ஆரம்பத்திலே ஆயிந்து போச்சுடா.
நல்லபடியா நடந்தா போதும் கடவுள் புண்ணியத்துல.
வாராய கோழி வாராயோ, விளக்கையும் ஐசி ஐசி வாராயோ, பெற நெல்லை நீங்க பொறுக்கி பதினாறு முட்டையிடுவாயோ, வாராயன் கோழி வாராயோ, பெற நெல்லை பொறுக்க வாராயோ.
ஏய் காத்தடிக்குதுடா, காத்தடிக்குது.
ஸ்டார்ட்.
கல்யாண கரமாந்திர ஐயவு ஆக எத்தந்த புண்ணிய
ஏன்டா இங்க திரும்புற?
மொத்த தாலியா
ஏன் ஏன் திரும்புற? ஏன் திரும்புற?
எவ்வளவு பாட்டு டேய் என்ன சண்முகம்?
சண்முகம் நம்ம ஜனம்
இங்க என்ன நடக்குது? என்ன வார்த்தை பேசணும்? நல்ல வார்த்தையை பேச மாட்டீங்களா?
அப்பா, அது அவனை சொல்லி
கரெக்டாக தாங்க பேசுங்கிறேன்.
ஏண்டா அவன் தான் சின்ன பையன், அவனுக்கு எதுவும் தெரியாது.
தவறில்லை. ஏனென்றா அதானே.
நீ வயசுல பெரியவில்ல, நீ அவன் சொல்லக்கூடாது அறிவு.
ஏண்டா ஒரு கல்யாண வீட்டுல வந்து எப்படி பேசுவாங்கன்னு தெரியாது, குடியார அவசரமா பேசுவேன்.
அதானே.
ஒரு மங்களகரமான வார்த்தை உன் வாயிலிருந்து வராது. ஆடா உங்க வீட்டா கரமாத்திரம் எடுக்கும்.
டேய்
இதுக்கு தாண்டா இந்த காயுக்கு நான் வார்த்தை கிடையாது.
டேய் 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 அவனே மேல்றா.
என்ன பேச்சு பேசுறான் பாருங்க. ஏங்க இந்த மாதிரி பேச்செல்லாம் என் வாயிலிருந்து வராதுங்க. உங்க வீட்டை போன விய்யம்.
அதான்டா வராதுடா. டேய் ஆடா
தாலி கட்டுறாங்களா தாலி அறுக்குறாங்களா?
டேய் டேய் என்னடா?
என்ன உங்க அம்மா தாலி அறுக்குறா? என்ன பேச்சுக்கிறாவா? என்ன பேச்சுக்கிறாவா? ஒரு வார்த்தை பேசுறது ஓரா பேச்சுக்கிறாவா?
டேயா என்னடா?
கல்யாணமா என்ன குட்டு சோறா?
டேய்
Cool down, cool down, கோட்டை தர கூல் டவுன்.
ஓமா தவார் வெறியாச்சுன்னு வச்சுக்கலாம்.
கோட்டு தர கூல் டவுன், கூல் டவுன்.
என்னடா?
ஓகே
ஏய் ஏய் கம்முனுடா. எப்படின்னா ஏவி எடுத்து போங்கப்பா.
டேய்
சனியே சனியே.
நீங்க ரெண்டு பேருமே தேவையில்ல, போங்கடா.
ஆ ஆ மேல் தான் எல்லாரும்.
நீங்க
ஏங்க மாப்பிள்ளை பொண்ணு வந்த வாசி
வந்தாச்சுடா, வந்தாச்சுப்பா.
வந்தாச்சு வந்தாச்சுமா. ஆ
நலுங்கு வைக்கணும்டா குழந்தைங்க.
நிலங்கு வைக்கணுமா?
ஆமாண்டா,
ஏமா மாப்பிள்ளைக்கு பொண்ணுக்கு நிலங்கு வைக்கணுமா? கழுத்துல கவுரு இல்லாத பொம்மை நாட்டிக்கும் ஒரு மூணு பேரு அஞ்சு பேரு இல்ல ஏழு பேர் வாங்க.
போடு அவனு ரெண்டு போடு போடு.
ராஜா, கைத்தில்
ஓ
தவறு இல்லாதவங்களை ஏன்டா கூப்பிடுற?
கவுரு இல்லாதவங்க யாரு?
ஆ கல்யாணம் ஆகாத கிண்ணி பெண்கள்.
கைத்தில் கவுரு இல்லாதவங்க யாரு? ஏச்சே, கன்னி பெண்கள்,
ஏங்க
சி கண்ணு கன்னி பெண்கள்.
சுமங்கலி பெண்ணா கூப்பிடுற?
சுமங்காரி பெண்கள் கூப்பிடுறா.
அந்த மாதிரி தப்பா நினைச்சுக்காது யாருமே.
ஏன்
அவனை போய் என்னத்துக்கு அடி பண்ணி
அதானே
ஏண்டா எப்படிடா?
அவன் சொன்னது ரைட் தான்.
என்னத்துக்கா
ஏன்னா அந்த காலத்துல பொம்மை நாட்டிங்கெல்லாம் இருந்தாங்க.
இருந்தாங்க?
காலையில எழுந்த உடனே அந்த தாலி கௌரவத்தை கண்ணுல ஒத்திக்குவாங்க.
ஆமாடா,
ஆமாண்டா பூ.
கணவனே கண் கண்ட தெய்வம் அப்படின்னு வேண்டிக்குவாங்க.
ஆமா.
அது மட்டும் கிடையாது, மூஞ்சிக்கு மஞ்சா பூசுறாங்களோ இல்லையோ,
ம் ஆ
இல்லையா
தாலி கவுருக்கு பழுக்க மஞ்சா பூசுவாங்க.
பூசுவாங்க.
வீட்டுக்காரர் நல்லா இருக்கணும், பழுக்க மஞ்சா பூசுவாங்க அந்த காலத்து
அதெல்லாம் அந்த காலத்து பொம்மை நாட்டுங்க.
ஏன் இப்போ
பொம்பளைங்க.
இந்த காலத்துல ஒரு என் ஜக்காச்சி கூட பூசத்து கிடையாது.
ஏண்டா ஏண்டா ஏண்டா?
ஏடா
ஜாக்கெட்ல கரை ஓட்டிக்கிட்டா பூசத்து கிடையாது.
எதனால?
அப்படியே அவுக்குதுங்க.
ஆ
கட்டு வர மாட்டீங்கன்னா பூசுதுங்க. அப்படியே பாத்ரூம் மாநில மாட்டு வந்துட்டு காய்க்குங்க.
மாட்டு வருது காயிட்டுன்னு.
போய் தொடம்பு போட்டு போருமா தாயோ எங்க ஆணி மஞ்சள் வச்சுட்டு வந்துட்டுக்கிறேன்னு எடுத்து மாட்டிக்கிட்டு.
ம் மஞ்சா கவுரு இருக்க வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை,
இந்த மஞ்சா கவுரு இருக்கோ ஒரு லேடி எந்த யாருக்குமே ஆபத்து கிடையாது.
மஞ்சா இருக்கிறதுல ஒண்ணும் கிடையாது.
யாருக்கு ஆபத்து இல்லை.
ஆனா அந்த தங்கத்துல சரடுன்னு வந்துச்சு பாரு, அன்னைக்கே குடும்பம் குட்டு சோறா போச்சு.
போட்டாண்டா எப்படி
ஒரு பத்து லட்சம் ரூபாய் நகை கடையில குத்துட்டு ஒரு பத்து சவரத்து நகை மாட்டிக்கோங்க.
கொடுத்துட்டு மாட்டிக்கிட்டு
இந்த ஆவாத காட்சி எதிர்ட்டு காட்சி பக்கத்து வீட்டு காட்சிக்கிறா போது அவ எதிரில் வரும்போது அந்த புடவை மடிப்புல இருந்தாலும் எடுத்து வெளி விட்டுருவோம்.
ஆ எடுத்து வெளியே விட்டுக்குவோம்.
சும்மா பாவாதே.
ஆ
ஏய் எந்த அஞ்சு சவரம் பாரு, பத்து சவரம் பாரு, ஐம்பது சவரம் பாரு, நானா மினிக்கின்னு போவான்.
மேல போறது
நல்லா டூ வீலர்ல சிவனேன்னு போயின்னு இருப்பான்.
வருவான்.
அந்த தாலியை பார்க்கும்போது கண்ணு பொறு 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 பொறுன்னு இருக்கும்.
ஆ
ஒரு கையில ஆக்கட்டு முருகன், ஒரு கையில தாலி ஆட்ட முருகன்.
கம்யூனிட்டி
ஆ அப்புறம் ஏன்
ஐயோ என் தாலி போச்சே, என் தாலி போச்சே.
கட்ட வேண்டியதான்.
என்னத்துக்கு என்னத்துக்கு சொல்லு.
வண்டியில வரவன் தாலி அறுத்துக்கின்னு போயிட்டா கூட பரவாயில்ல, அறக்க முடியாத கயித்துல பிகுவா மாட்டிக்கிச்சுன்னு வச்சுக்கோ, அவன் ஆக்சிலேட்டர் முறுக்கு முறுக்கா இது வண்டி பின்னால.
ஆ
ஏன்டா ஏன் தாலியா இருக்கிற?
ஐயோ, நான் ஏமா உன் தாலி இறக்குறேன்?
என் மனைவிடா. என்னடா
பின்ன என் மண்டாட்டி தான் சொன்ன சந்தேகமா கேக்குறிய.
சொல்ற தொட்டு பேசுற?
ஏங்க கை வாட்டாத மாதிரி வந்துச்சு, நான் என்ன பண்ணுவேன்?
ஐயோ வைக்கல மாட்டா.
ஆ, கை வைக்கிறாங்களா?
தொட்டால் பீ மலரும்.
ம்.
எல்லாம் மலர்ந்தா உங்களுக்கு.
வாமா, எங்க போய் வரமா? உக்காருமா.
ரேஷன் கடைக்கு போய் வரேன்.
ரேஷன் கடைக்கா? சரிதான்.
சரி சரி,
அதான் இந்த பெருசுக்கிற ரேஷன் அரிசியா?
பாய் யாராவது கூப்பிடு.
கூப்பிடுறா சும்மா பண்ணுங்களே.
ஆ ஆ வாங்க மாமா, ஒரு மூணு பேர் வாங்கம்மா.
ஒரு மூணு பேர் ஏறணும்
யாராவது ஒரு மூணு பேர் வாங்கம்மா. உண்மையில ஏந்து வாங்க.
வெத்தலை பாக்கு கம்மியாக்கிட்டு மூணே பேர் வாங்க. அதிகமாலாம் எழுந்து வராதீங்க.
ஓ ஏந்து வாங்க. கோ கோ
வாமா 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 வாமா.
நாங்க தட்டு வர நாடி வாங்கல. வாங்க, இன்னும் ரெண்டு பேர், இன்னும் ரெண்டு பேர், இன்னும் ரெண்டு பேர்.
வாங்க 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 சூப்பர். வா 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 ஏந்து வா ஏ ஏந்து வாமா.
போதும் போதும், மூணு பேர் போதும்.
மழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த ஊர்வலம் நடக்கின்றது.
வாயா. ஒவ்வொருத்தரா வைங்கம்மா.
எழில் பொங்கிடும் அன்பு தங்கையின் நெற்றியில் குங்குமம் சிரிக்கின்றது.
அக்கா போய் மாப்பிளைக்கு போய் மாப்பிளைக்கு வைங்க.
மங்கள குங்குமம் சிரிக்கின்றது.
ஐயா என்னத்துக்கு சிரிச்சு காட்டுறாப்லையா? நடக்கின்றது.
பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த ஊர்வலம் நடக்கின்றது. எழில் பொங்கிடும் அன்பு தங்கையில் நெற்றியில் குங்குமம் சிரிக்கின்றது. மங்கள குங்குமம் சிரிக்கின்றது. கச்சேரி மேளங்கள் வேடிக்கை வானங்கள் கொண்டாட்டமாம்.
வாட்டணும்.
இருமா, கல்யாணம் மாதிரி இருமா.
இதை கண்டோர்கள் கண்பற்றி போகின்ற எழிலோடு சிங்கார தேரோட்டமா. கொடியத்தானை பாரின்று உனக்கென்ன உன் ஞானத்தில் செந்தூரம் மேற்கொள்.
ஏய், நல்லா இருக்கிறவங்க இப்படிதானே இருப்பாங்க.
பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த ஊர்வலம் நடக்கின்றது.
அம்மா, உன் பங்கு என்ன செய்வா?
அக்கா இதுல வை.
இந்தா ஏத்துமோ.
தட்டு கோயில் தட்டு கண்ணு விட மாட்டாங்க.
ராஜா
அவங்களுக்கு தெரியும்டா டேய்.
ஐயோ, இது எப்படித்தான் பைக் போச்சு தெரியல. கோயில் தட்டு இருந்தா யார் திங்கனாமா? ஏமா நலங்கு வச்சா தட்டு தருவாங்க, எட்டுமாமா?
ஆமா, யார் வீட்டு தட்டுடா? யார் வீட்டு தட்டு எடுத்து போவாங்க?
என்ன பின்ன உன் புள்ள கல்யாணத்துக்கு யார் தட்டு கொடுப்பாங்க?
நீ எடுத்துக்குறா உன் பழத்துல. யார் வீட்டு தட்டு பத்தியா?
கல்யாணத்துக்கு வெடி, கல்யாணத்துக்கு வெடிடாது. வெடி வேற வைக்கிறாங்க, நேற்றுக்கு வேற என்ன தெரியல.
ஏக்கா எங்கன்னா நலங்கு வைக்க போய்க்கிறா? ஏன்னா அடுப்புக்கு சாணி மண்ணு போட்டு மொய் மாதிரியா மொய்வாங்க. ஐயா ஐயா, வீட்டுல வாசக்காலுக்கு போட்டு வச்சுக்கோ, என் மூஞ்சில வச்சு போட்டுக்கோ. ஆளை சுத்துறீங்களா? யாருன்னா ஒரு ரூபாய் போட்டீங்களா தட்டுல? வாய வாய வெத்தலை பாக்கு வாங்கி போடுங்க.
நாட்டாமக்காரர் எங்க இருந்தாலும் முன்னும் சிறிதல் ஒரு கடா ஆடு ஓட்டுன்னு ஒரு மடி கேட்டு கொள்கிறோம்.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் இருவரும் ஒளி ஓட போகிறோம்.
ஏன்னா ஒளி ஓட போறோம் நாங்க. இந்த மாதிரி அப்பா பூசுவாங்க. ஐயா வயசுக்காக வந்துக்கிறேன் நான்.
டேய், நலங்கு முடிஞ்சாச்சு.
சிறப்பா நல்லா இருந்ததுடா.
நலங்கு பிரமாதமா வச்சிட்டாங்க ஐயா.
ஆமாண்டா ஆமாண்டா.
ஒளிடா ஒளி
அடுத்து மொய்ய மொய்யா பட்ட மொய்யே பட்ட மொய்யே, மாப்பிள்ளைக்கு சொந்தக்கார, பொண்ணுக்கு சொந்தக்கார, மாப்பிள்ளைக்கு தாய் மாமா, பொண்ணுக்கு தாய் மாமா, எல்லாரும் வாங்குவோம்.
பட்ட போயிடா.
மொய் மொய்யே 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 மொய்யே
என்னடா யாரு மேது வர்ற?
வெய்ய. ஏங்க எந்த கல்யாணத்துக்கு தான் போய் மொய் வச்சாட்டாங்க? உன் புள்ள கல்யாணத்துக்கு மொய் வைப்பாங்க.
ஏண்டா தவறாம போகண்டா.
போகாத கல்யாணமே கிடையாது.
தீனி தூண்டுறதுக்கா? வேணாம், யோசனை பண்ணாத. ஐயா வர்றாரு, சாமி வர்றாரு.
சாமி வராரு, சாமி வராரு பார்.
இன்னும் குடநகரை சேர்ந்து எங்கள் அன்பு பண்பு பாசத்துக்குரிய ஆறுமுக சாமி ஐயா அவர்கள் இங்கு மணமக்களை பாராட்டி மொய் பணமாக இருநூத்தி ஒரு ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். மொய்யே வேணாம் வேணாம்.
எங்க போடாங்க நாட்டாமக்காரலாம்?
எங்க தம்பி வராம
இவர்கள் இங்க மணமக்களை பாராட்ட கொட்டாவில் விடுங்க, இப்படி திருப்பி விடுங்க, பாக்ஸ் இப்படி கவுத்துடுங்க. போச்சு நானாண்ட போது. ஐயோ ஐயோ அம்மா ஓடுறீங்கம்மா,
அது திருப்பி சிக்கி சாஞ்சிச்சு. எனக்கு தெரியும் அந்த கல்யாணத்துல என்னவோ நடக்க போதுடா,
வைக்க போற பத்துக்கு சிரியம்மா.
என்னவோ நடக்க போகுது.
ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல, தண்ணி ஊத்திட்டாங்க, யாரும் எழுந்து போவாங்க.
அது வேற பலூன் வேற வரும்போது ஆயிடுச்சு போச்சு. வெட்டி போற பத்துக்குச்சு.
ஏய் ஏய் வேற வா அம்மாடா.
என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியலடி அம்மா. என்ன மொத்த அடி இந்த கல்யாணம்.
ஐயோ மண்டையில பூசிட்டாங்க, விறு விறுன்னு எரியுது அடி அம்மா.
ஏ மிளகாத்தூள் கலந்துட்டு இருக்கிறாங்கடா பாய.
அண்ணா ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல, தண்ணி தண்ணி ஊத்தி அழிச்சிட்டாங்க. என்ன
இல்ல ஒன்னும் பிரச்சனை இல்லை, ஒன்னும் நல்லபடியா கல்யாணம் நடக்கணும். ஆமா.
ஏ ஊடு கொளுத்தியா பணம்னே நீ தான் போவோம்.
நான் என்ன பண்ண, அது வெடி வச்சாங்க பாரு கல்யாணத்துக்கு, பாக்ஸ் திரும்பிக்கிச்சு.
சும்மா கிட்ட வந்து கொளுத்திக்காங்க கொளுத்திக்காங்க.
நான் என்ன பண்ணிட்டேன்?
ஏண்டா எப்பவுமே வானம் வைக்கிறதா இருந்தா பின்னாடி எடுத்து போய் கூடாது. இங்க எடுத்தாந்து வச்சா இப்படி திரும்பி இருக்கு இல்லையா?
டேய் யாருடாமா மணமக்கள் எங்க மேல தானே படம்.
என்ன ஆ மொழி முடிஞ்சது ஐயா.
டேய் ஐயரே ஐயரே, அடப்பாவி, ஐயரு வேணும் வைப்பா.
ஓ ஐயர் கஞ்சன விட்டாரா? ஐயோ ஐயர்ல கல்யாணம் பண்ணக்கூடாதா?
ஆ முடியாது.
என்ன வம்ப போச்சாங்க. ஏங்க ஐயர் மாத்திரம் ரெண்டு ஒண்ணு எனக்கு தெரியும், நான் சொல்லிட்டுமா?
உனக்கு தெரியுமா?
ஆ ஆ
சொல்லுப்பா.
உனக்கு எப்படி தெரியும்?
எங்க அம்மா ஐயர் விட்டு வேலை செய்தாங்களா, அப்பதான் நான் பிறந்தனா.
ஆ
அப்ப ஐயர் உங்க அம்மால வச்சிருந்தாரா?
நீ போய் பாத்தியா? எங்க அம்மால வச்சு நீ பாத்தியா?
இல்லடா போறது தெரியும் சொன்னேன், அதனால சொன்னேன்.
ஏய் மூஞ்சி வச்சு எழுதிக்கிறான் பாரு அவனு.
ஏன் என்ன
ஆ மணி பாஸ் வாயா. ஏய் வாயாடா. ஏமா நான் ஐயரை மாறிட்டுமா?
மாறுறா?
மாறுபா.
அர்ஜென்ட்டுக்கு ஆபத்துக்கு பாவம் இல்லைன்னு சொல்லுவாங்க.
உண்மைதான்.
ஐயரை மாறிட்டுமா?
மாறு.
மாலை எடுத்துட்டு வாடி.
டேய் ஏ போடி வாணின்ற.
ஏய் பிராமணன் எல்லாம் அப்படி தண்ணி பேசுவா சூத்ரா முண்டா அடி அபிஷ்டோ அடி ஓத்தால சாரபா முட்டா எடுத்துட்டு வாடி.
ஏ மகாராணிடா,
ஏய் இருக்கட்டும்டா கம்முனுடா.
ஒரு மன்னரை போய் போட வாடான்ற.
அடங்கு ஓத்தால ஈச்ச பரவலுக்கும்.
ஏண்டா
வாங்க சொல்லுப்பா.
டேய் சோடா வாங்கிட்டு வாடா.
ஏண்டா பூவே, ஐயருக்கு ஒரு சோடா வர வைடா.
சோடா சோடா கட்டா தான் போடான்றாங்களா?
சோடா கடை போடான்ட்டலா? அவ சோடா எனக்கு தேவையில்ல போடா. ஆம் சுக்லாம் பரதம் மிஸ்டர் சசிவரம். ஏமா பங்காளிகளை வந்துட்டாங்களா?
ஏய் எங்க கேட்க வேண்டிய கேள்வி இது?
கல்யாணத்துக்கு சொந்தக்காரங்க வந்துட்டாங்களாங்க?
வந்துட்டாங்கப்பா வந்துட்டாங்கப்பா.
சொந்த பந்தம் வந்துட்டாங்கடா.
ரைட். ஸ்ரீ சேலே சரியா பத்து வாத்தி வந்து அரபி ஜெயா மாதிரி மீசி எடுக்கிறவங்களா மீசி எடுத்துக்கலாம்.
ஏய்
ஏன்டா மீட் எடுக்க சொல்ற?
கல்யாணத்துல வீடியோ எடுக்கிறாங்கம்மா. தாடி மீசி வந்து அசிங்கமா இருக்காது.
எல்லாரும் சுத்தமா வந்துக்கிறாங்கடா.
ரைட் விடு. ஆம் குருவே குருவே பின்ன போட்டுக்காராய். காதலிச்சு கைவிட்டவனும் வாங்கிய கடனை திருப்பி கொடுக்காதவனும் ஆறு மணிக்கு ஆறரை மணிக்கு வரனா ஏழரை மணிக்கு வந்து நின்னவனும் ஆழ்த்து வாங்கியார மறந்தவனும் அடுத்தவன் பையிலிருந்து எடுத்து போட்டவனும் இவனுக்கு யாது வரணும் கேட்டா ஜாம்பு வேந்தன் ஓடுற ரயில வச்சு ரெண்டு துண்டு ஆக்கிறான்டா. காலி கதவு தர அரிச்சந்திரா வை விடு ஒய்யால தூக்குடா.
அவன் சொன்னா நான்
ஏய்
அவ ஏன் முகூர்த்த மேல நிறுத்திட்டா?
டேய் அது விட முகூர்த்தம்
இதுவாடா முகத்து மேல இந்த மந்திரம் எங்க சொல்லுவாங்க தெரியுமா?
எங்க
சுடுகாட்டுல அர்த்தத்தை சொல்ல வேண்டிய மந்திரம் அது.
அச்சன் கோயில சொல்லிட்டாங்க.
என்ன ஏன் உனக்கு தெரியாதா?
ஆரம்பிக்கும் போதே சொல்லக்கூடாதுங்க. எவ்வளவு எவ்வளவு மந்திரம் வேஸ்டா போயிடுது.
வேஸ்டா போவோம்.
ஏமா கம்முன்னு உட்காருங்க. ஆம் ஸ்ரீ சேலே சரியா பார்த்து வாட்டி கூட மத்திய ஆரம்பிக்க ஜெயா மாதமணி கஸ்தூரி திருவிழாட்டு வைக்க வச்ச சிலை கவுத்துவம் மைக் வேற ஆப்பாயிடுது. கோவ சபரி வசித கோபால சூடாமணி. ஆம் ஆம் அஞ்சு மணிக்கெல்லாம் நாடகத்தை விட்டாய் நமகா அம்போகத்தை வாங்கியான மகா டிபனுக்கு தனியா ஆயிரம் ரூபாய் வாங்கியான மகா அவங்க அவங்க பையத்துக்கு வேலை ஏறியான மகா ஆறு ரூபாய் இறங்கியான மகா ஆளுக்கு நாளைக்கு ஒரு வரை சாப்பிட்டாய மகா வீட்டுக்கு போய் தூங்குறவங்க தூங்கியான மகா பஸ் ஸ்டாண்ட்ல வளர்த்துறவங்க உழைச்சான மகா. இன்னைக்கு நாடகத்துக்கு
செய்யாறு பக்கத்தில் நெடுங்கல் புதூர்.
செய்யார் பக்கத்தில் நெடுங்கல் புதூர் நாடகத்துக்கு வந்து சேர்ந்து நமாய நமக கொள்ளடம் காவேரி கோமரத்தை அவுதரி.
யார் குழந்தை அழுகுதா?
ஏடா அந்த மாலை மாத்திரை போடுறா, மாலை மாத்திரை போடுறாங்களா?
யாரோ குழந்தை அழுகுது பாருமா.
தாலியை கட்டில குழந்தை படுத்துட்டான்.
என்ன தெரியல பையா.
அடப்பாயிடா.
என்னாச்சு, என்னாச்சு, எங்க ஓடுறாங்க?
ஆடா பாய்வா,
ஆமா, யாருடைய குழந்தை இது?
தெரியும்டா எனக்கு.
என் குழந்தை மாமா.
உன்னுடைய குழந்தையா?
குழந்தையா?
அப்படி என்றால் திருமணத்திற்கு முன்னதாகி ஏற்கனவே ஒருவனை காதலித்து அவனோடு ஒன்று சேர்ந்து குழந்தை ஈண்டெடுத்து மன குளத்தில் மன மேடையில் வருகின்றாயே.
மாமா இல்ல மாமா, கோவப்படாதீங்க.
நீலாம் ஒரு பெண்ணா? நீ எனக்கு தேவை கிடையாது. இந்த திருமணம் எனக்கு தேவை கிடையாது.
மகனே, மானம் போச்சு, எல்லாமே போச்சுடா.
நான் ஆரம்பத்திலே சொன்னேன்,
ஏய்
வீட்டுக்கு வர வர மருமக சுத்தமா இருப்பா, நல்லவா இருப்பா அப்படின்னு நினைச்சனே அண்ணா. இவ கருப்புன்னு நினைச்சனே, கறி துண்டாக்குறாள் அண்ணா. எங்க மானம் போதா அண்ணா, உன்னை நம்பி வந்தேன்.
நான் சொன்னையா, சொந்தத்துல பொண்ணு எடுக்காத, சொந்தத்துல பொண்ணு எடுக்காத.
என்னங்க வேணாம், இதான என்னடா ஒரு வார்த்தை கூட பேசாத.
இங்க பாருங்க,
உங்க வரவே வேணாம், எனக்கு தாய் விட்டு வரவே வேணாம். சொந்தம் நீங்க வேணாம். என் கையில வந்து கேட்டு பாருங்க.
போடா போடா போயிடு
மாமா
நான் சொன்னேனே இல்லையா அப்பே,
வழியில போயிடு.
இவன் ஆரம்பத்திலேயே சொன்னாம்பா,
சொந்தத்துல பொண்ணு எடுக்காத, பொண்ணு எடுக்காதன்னு.
நீ என்ன சொன்னடா?
உன்னா சோறு போடுங்க.
என் பேச்சு எங்கேயா காட்டுங்க?
என்னுடைய மனைவி இருக்கிறாளா, அண்ணன் பொண்ணு இருக்கிறா, அண்ணன் பொண்ணு இருக்கான்னு சொன்னாரே,
அது கூட பரவாயில்ல, இந்த தேவடியா போய் அதுக்கு மேல சொல்றான்.
மாமா நீங்க தவறா
என்னுடைய மான மரியாதை எல்லாமே போச்சுடா.
என்ன பேச விடுங்க.
பேசாதடா டேய், பேசாதடா நீ.
நீங்க தவறா புரிஞ்சு நீங்க தவறா
ஏய், எது பேசவே கூடாது.
கிளம்பு.
புரிஞ்சுக்கிட்டீங்க.
ஏய் கிளம்பு, யாரு யாரும் இருக்கக்கூடாது, எல்லாரும் கிளம்பு. ஏய் ஒருத்தர் ஒருத்தர் கூட இருக்கக்கூடாது.
போகாத மாமா.
கிளம்புடா, மொத்த பேர் கிளம்புடா.
இத பாருங்க, அவங்கதான் புரிஞ்சு, நீங்களாவது புரிஞ்சுக்கீங்க.
கம்முனு
யாரு புரிஞ்சுக்கணா?
நீங்க தான் இந்த குழந்தை என் குழந்தை.
ஏமா புரிஞ்சுக்கணா? எங்கனா நடக்குமா இந்த மாதிரி அநியாயம்? எங்கனா நடக்குமா?
என்ன இப்போ?
கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னே குழந்தை எடுத்து வந்து மணமேடையில உட்கார நடக்கலாமா?
ஐயோ இல்ல இல்லைங்க,
ஏய், தப்பு பண்ணுவ நீ பேசக்கூடாது. கல்யாணத்துக்கு முன்ன குழந்தை எப்படி வந்து?
அதை நான் சொல்றேன்.
தப்பு பண்ணுவ நீ பேசக்கூடாது. கல்யாணத்துக்கு முன்ன குழந்தை எப்படி வந்து?
நான் கோயிலுக்கு போயிருந்தேன்.
டேய், தப்பு பண்ணுவ நீ பேசக்கூடாது.
சொல்ல வேண்டாம், தப்பு பண்ணுவோம், பேசக்கூடாது
ஐயோ
ஏய், அருமையா பொண்ணு பெற்று வச்சுக்கிறா.
பேசக்கூடாது எப்படி சொல்ல முடியும்?
டேய், ஆனா புண்ணாக்கு சொன்னவன அறுபது ரவுனுக்கு பொண்ணு இப்ப இது மாதிரி பெற்று வச்சிருப்பாங்க. எங்கேயோ போய் புள்ளைய வாங்கியாச்சு. ரெண்டாம் தரமா எங்க வீட்டுக்காரன் இன்னும் மானம் இல்ல, சூடு தோணு இல்ல. டேய், உன் உடம்புல ரத்தம் தானே போகுது. ஏய், என்ன என்ன சொல்ல போற?
நான் சொல்றது கேளுங்க. இத பாருங்க ஐயா, நிஜமா விளையாட்டுக்கு தான் சொல்றீங்க.
என்னதே நீ பேசாத, தப்பு பண்ணுவ நீ பேசக்கூடாது. கல்யாணத்துக்கு முன்ன குழந்தை எப்படி வந்து?
ஐயோ நான் கோயிலுக்கு போயிருந்தேன். கோயில்
டேய், தப்பு பண்ணுவ நீ பேசக்கூடாது. கல்யாணத்துக்கு முன்ன குழந்தை. டேய், குடும்பம்டா இது, பாடு குடும்பம்டா. டேய், இதே தவறு என் பொண்ணு செஞ்சிருந்தா இந்நேரம் தூக்கு மாட்டிக்கு செத்துருப்பேன். உடம்புல ரத்தம் தானே ஓடுது, டீசல் பெட்ரோல் ஓடுது. ஏய், எங்கனா போய் தூக்கு.
மொத்தம் என்னடா பொண்ணை வளர்த்து வச்சுக்கிறா? என்ன பொண்ணை பெத்து போட்டு வச்சுக்கிறா?
ஏய்,
டேய் குடும்பம் மொத்த கொலை விடுமா?
அவளை பேச விடுங்கடா.
உன் மாமா பேச விட பேசாத, நீ நீ பேசாத. பொண்ணை வளர்த்த தேவடியா போய் நீ சரி கிடையாது, நீ சரி கிடையாது. கல்யாணம் நடக்குது, மாட்டு உட்காந்து குட்டி சோறுல உட்காந்து உட்காந்துக்கிறா. இந்த மாதிரி ஆரம்பத்துல உட்காந்து போய் செத்து போடா. டேய் செத்து போடா.
டேய், இங்க காமாட்சி வேலைக்கு எங்கடா?
டேய் கமலா, டேய் அதெல்லாம் பேசாத. டேய் அதெல்லாம் பேச கூடாது. எங்க அதெல்லாம் பேசாத.
அங்க அங்க காமாட்சி வேலை.
டேய் ஏய் பேசாத பேசாத. டேய் போய் என்ன பண்ற? நேரா கிணத்துல இருந்து செத்து போடு. ஜென்மத்தை வச்சுக்கிறா. டேய் டேய் லாலா பண்ண வேலாதா. இனிமே என் வீட்டான வராதுடா. இதுவே நான் பெத்து போட்டுட்டா நானா செத்து இருப்படா, செத்து இருப்படா. டேய் செத்து இருப்பேன். காமாட்சி.